Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறேங்க. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கமாகவும் இருக்குதுங்க. ஊருக்கு பக்கமாகவும் இருக்குதுங்க. சூப்பரான ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. சுற்றியும் விவசாயங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோட ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் ஆகலைன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க, தென்னந்தோப்பு பண்ணுறக்காகங்க, விவசாயம் கூட நீங்கள் பண்ணலாங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், எல்லா செட்டப்புக்கும் யூஸ் ஆகுங்க. இந்த ஏரியாவோட சரௌண்டிங் பாருங்கள். இந்த பூமியோட சரௌண்டிங் ஃபுல்லாமே விவசாயம் தானுங்க. சூப்பரான ஏரியாவில் தான் இந்த 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது ரெண்டு ஸ்டேட் ஹைவேக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. பல்லடம் உடுமலை ரோட்டுக்கும் நியரஸ்ட்டுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் ரோட்டுக்கு நியரஸ்ட்டுங்க. ரெண்டு ஸ்டேட் ஹைவேவுமே ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. வீடியோவில் பாருங்கள், ஸ்கொயர் டைப்பில் வருதுங்க. பக்கத்தில் வீடு இருக்குதுங்க. ஊரும் ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. ஏரியாவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரே ஒரு வேலை உங்களுக்கு இருக்குதுங்க. ஒரு கேட்டு மட்டும் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. வேறு எந்த வேலையுமே இல்லைங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 32 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.